வாஸ்துப்படி நகைகளை படுக்கை அறையில வச்சா நல்லதா கெட்டதா? ஜோசியர் சொல்றத இப்ப நோட் பண்ணிக்கோங்க. வீட்டுல நகைகளை எங்க வைக்கலாம் அப்படிங்கிறது பலரோட கேள்விக்குறியா இருக்கும். அதுல முக்கியமா பாதுகாப்பு காரணமா சில பேரு பெட்ரூம்ல வச்சுப்பாங்க. ஆனா இந்த மாதிரி பெட்ரூம்ல வைக்கிறது வாஸ்து விதிகள்ல அனுமதிக்கப்படுதா? நகைகளை வச்சா செல்வ விருத்தி உண்டாகுமா இல்லையா அப்படிங்கிறதா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி நகைகளை அப்புறம் விலை மதிக்க முடியாத பொருட்களை வீட்டோட நார்த் அல்லது ஈஸ்ட் பக்கம் வைக்கணும்னு சொல்றாங்க. இது செல்வத்தை மேலும் மேலும் மெருகேத்தும், அப்புறம் பணம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா நார்த் ஈஸ்ட் மூலையில வைக்கவே கூடாதான். ஏன்னா இது நிதி பிரச்சனைகளை மேலும் மேலும் உண்டாக்குமா. அதனால படுக்கை அறையில நகை வைப்பது வாஸ்து விதிகளுக்கு விரோதமானது அப்படின்னு ஜோசியருங்க சொல்றாங்க. இது குடும்பத்தோட அமைதி குறைவதற்கும் ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதற்கும் நிறைய காரணமா அமைஞ்சிடுமா. அதே மாதிரி தெற்கு, அதாவது சவுத் அல்லது சவுத் ஈஸ்ட் பக்கம் ஒரு நம்ப தகுந்த லாக்கர் வச்சு பாதுகாக்கலாமா. இது பாதுகாப்பையும் நிதி வளர்ச்சியையும் உறுதி செய்யும்னு சொல்றாங்க. சரியான திசையில நகை வச்சாங்கன்னா செல்வம் அதிகரிக்கும், பொருளாதார பாதுகாப்பும் கிடைக்கும், குடும்பத்துல அமைதி அப்புறம் நிதி நிலைமை முன்னேறும்னு சொல்றாங்க. சரி, தவறான இடத்துல நகை வச்சா நகை இழப்பு அல்லது தகராறு ஏற்படுமா? செல்வ நிலையும் குறையுமா? மன அழுத்தம், உறவுல பிரச்சனை, அப்படி இப்படின்னு எல்லாமே வருமா? நகைகளை வீட்டுல பாதுகாப்பாக வைப்பது மிக முக்கியமான விஷயம். அதுலயும் வாஸ்து சாஸ்திரத்துப்படி வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி நிதி நிலைமை தன்மைக்கும் செல்வ விருத்திக்கும் சிறந்ததா அமையுமா. ஆனா பாதுகாப்பு காரணமா படுக்கை அறையில வைக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா சவுத் அல்லது சவுத் ஈஸ்ட் திசையில வைக்கிறது ரொம்ப நல்லதா. தவறான இடத்துல வைக்கிறதுனால நிதி பிரச்சனைகள், மன அழுத்தம், குடும்ப தகராறு அப்படி பிரச்சனைகள் ஏற்படுமா. எனவே நிதி வளர்ச்சி, பாதுகாப்பு, செல்வம் நிலைச்சு இருக்கணும்னா வாஸ்து சாஸ்திரப்படி ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னு ஜோசியருங்க சொல்றாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.